முன்னாடி வந்து
இளைஞர்களுக்கான புது வரவு சேமியா ஷர்ட் நானூற்று ஐம்பது ரூபாய் மட்டுமே. உங்கள் பாஸ் லெவல் டெக்ஸ்.
திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்துக்குள் இருக்கும் பாஸ் லெவல் டெக்ஸ். உடனே வாங்க, அள்ளிட்டு போங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணா கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கப்படும்.
திருப்பூர் அருகே முதலிபாளையம் சிட்கோ பகுதியில் அனைத்து திருச்சபைகள் சார்பில் ஈஸ்டர் திருநாள் எனும் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நற்செய்தி விழா இரண்டாவது ஆண்டாக வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததாக சொல்லப்படும் இந்த ஈஸ்டர் திருநாளில் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, காய்கறிகள், வேஷ்டி, சேலைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை காவேரி பொது சேவை மையத்தின் நிறுவன தலைவர் எஸ் பி செந்தில்குமார் வழங்கினார். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கொங்கு வியாபாரிகள் நல சங்கத்தின் நிறுவன தலைவர் காட்டன் சக்திவேல் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இயேசு கிறிஸ்து போதித்த கருத்துகள், இயேசு கிறிஸ்து அனுபவித்த சித்தரவதைகள் மற்றும் இயேசு உயிர்த்தெழுந்த நிகழ்வுகள் ஆகியவை குறித்தும் உலகின் அமைதி நிலவவும், போட்டி பொறாமையின்றி மனிதநேயம் தழைக்கவும் அனைவருக்கும் இனிய ஈஸ்டர் தின வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்த இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நற்செய்தி விழாவில் முதலிபாளையம் கிராம மக்கள், அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள், கொங்கு வியாபாரிகள் நல சங்கத்தினர்கள், தன்னார்வலர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
கூட இறக்கி விடும்படியா அன்போடு வாங்கிட்டு யாரும் சாப்பிடாம போயிடாதீங்க, தயவு செஞ்சு.
பட்டு மூன்று நாள் பிறந்த மூன்று நாட்களுக்கு பின்பு உயிர்த்தெழுந்த நிகழ்வாக நாம் ஈஸ்டர் திருநாளை கொண்டாடி வருகிறோம். இது நமக்கு ஒரு நம்பிக்கையை தருகிறது. இது போல நமது வாழ்விலே எவ்வளவு துன்பம், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நாம் மீண்டும் எழுந்து வர வேண்டும் என்று வாய்ப்பு கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உயிர்த்தெழுதல் அதிசயம். எந்த மனிதனுக்கும் ஏற்படாத, இது உலக உலகத்தில் செய்யப்படாத ஒரு சில காலங்களாக உங்களுக்கு நாங்கள் அதை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். அவர் பிறந்தது அதிசயம், அவர் வளர்ந்தது அதிசயம். அப்போ இது நீங்களுடைய ஆணித்தரமாக உங்கள் இருதயத்திலே இருக்கு. ஆனால் இந்த நாளில அவர் உயிரோடே எழுந்திருக்காவிட்டால் போதகர்கள் எல்லாம் கேட்டோம், நீங்க போய் அந்த கல்லறையில போய் ஒரு எலும்பையாவது ஒரு மொழியாக நாம் யாரையும் குற்றப்படுத்தவல்ல. ஆனால் ஒரு தேவன் பூமிக்கு வந்திருப்பாரானால் உங்களை என்னை ரட்சிக்க கிறிஸ்து இருப்பீர்களானால் கிறிஸ்து மரித்தார் உயிரோடு.
வாங்கிட்டு யாரும் சாப்பிடாம போயிடாதீங்க, தயவு செஞ்சு.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.